Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ரெண்டு விஷயங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறது. ஒண்ணு, உலகமாக உன்னதமான உத்தமர்கள் ஒப்புக்கொண்ட உண்மை. ரெண்டாவது, வெற்றி வெற்றி வெற்றி, ராகுல் காந்தி அவர்கள் அடைந்த மாபெரும் வெற்றி. ஃபர்ஸ்ட் ஒப்புக்கொண்ட உண்மையை பார்த்துருவோம். சே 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 நம்ம பிஸ்கெட் ஜேபி கட்சி என்னமோ நினைச்சிருந்தாங்க. நம்ம இதற்கு முன்பாக உலகத்துல எந்த ஒரு நாட்டுல இருக்கிற கட்சியாவது தாங்கள் செய்த தவறை ஒத்துக்க மாட்டாங்க, அந்த தைரியம் இருக்காது. ஆனா பாருங்க, நம்ம யாரை இது வரைக்கும் தப்பாவே நினைச்சிருந்தோமோ அவங்க தான் பாருங்க ஒட்டு மொத்தமா நாட்டு மக்களுக்கு கிடையாது, உலக மக்களுக்கே தெரியும் விதமாக உண்மையை ஒத்துனுக்குறாங்க. ஆமாங்க, நாங்க மோசடி பண்ணிட்டோங்க அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். என்னப்பா ஆரம்பத்துல குண்டை தூக்கி போடுறீங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சியா உண்மையை ஒத்துனாங்கன்ட்டு. ஆமா, நாங்க தான் சொல்றோங்க. இன்று முதல் பாருங்க, நாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி சப்போர்ட்டரா மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவ்வளவு நேர்மையான நல்ல கட்சியை நம்ம இத்தனை நாள் விமர்சனம் பண்ணியிருந்தோமா, இவ்வளவு பெரிய உண்மையை ஒத்துனுக்குறாங்களே. அதனால பாருங்க, நாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியோட வருங்கால சப்போர்ட்டரா மாறுறோம். அது எதுக்குன்னு பாருங்க, இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். படத்துல நம்ம இப்ப பாக்குற ஒரு பெயர் Anurag Thakur. Sorry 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 தப்பா சொல்லிட்டோம். உத்தமர், உலக மகா உத்தமர் அனுராக் தாக்கூர். எதுக்காக அவ்வளவு பெரிய பட்டத்தை அவருக்கு கொடுத்து கௌரவப்படுத்துறோம்னு சொன்னா, அவர் ஒப்புக்கொண்ட உண்மை அதே போல பிஸ்கே ஜேபி கட்சியோட எம்பி தான் பாருங்க அனுராக் சாரி உத்தமர் அனுராக் தாக்கூர் என்பவர். அவர் நேற்றைக்கு முன்தினம் ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறார். தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அதிகாரப்பூர்வமான வாக்காளர் பட்டியலில் நடந்த முறைகேடு, அதன் மூலம் நடத்தப்பட்ட ஓட்டு திருட்டு சம்பந்தமான ரகசியத்தை பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரியும் விதமாக போட்டு உடைச்சாரு. இது குறித்து ஏற்கனவே நம்ம அஞ்சு காணொலிகள் வரிசையாக பதிவு பண்ணிருக்கோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலிகள் பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்குகளை கொடுக்குறோம், பாருங்க. நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக தொடர்ந்து அவரே பிரதமர் பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவை திருட வேண்டிய சீட்டு எண்ணிக்கை என்பது இருபத்தி ஐந்து சீட்டுகள். என்னப்பா திருட்டு திருட்டுன்னு பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்களே, நாங்க சொல்றோங்க. எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன விஷயத்தை அப்படியே எடுத்து போறோம். மோடி அவர்கள் மீண்டும் பதவியில் தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் திருடப்பட வேண்டிய சீட்டுகளின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து. அதுவும் பாருங்க, அந்த திருடப்பட்ட இருபத்தி ஐந்து சீட்டுகளின் எண்ணிக்கை வாங்கிய ஓட்டோட அளவு வெறும் முப்பத்தி மூன்றாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் பாருங்க வெற்றி பெற்றிருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஓட்டு திருட்டோட கண்டுபிடிப்பு ஆரம்பம் எந்த மாநிலத்திலிருந்து தொடங்கப்பட்டது என்று சொன்னால் கர்நாடகா மாநிலத்தில். அதுவும் பாருங்க, மிக முக்கியமாக மகாதேவபுரா என்கின்ற ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டுகளுக்கு மேல முறைகேடு நடந்து திருடப்பட்டிருக்கின்ற ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறார்கள். அதை அடுத்துதான் அடுத்தடுத்த மாநிலங்களோட வாக்காளர் பட்டியலை பார்க்கும்போது நிறைய மாநிலங்களில் இதே போன்று கர்நாடகா மாநிலத்தில் நடந்ததை போல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை தோண்டி எடுக்கிறார். தோண்டுங்க, எங்க வேணா தோண்டுங்க சார், நீங்க, நாங்க உங்க கூட இருக்கிறோம். யாருங்க? பிஜேபி கட்சி சொல்றாங்க. நீங்க எந்த மாநிலத்தில் இருக்கிற வாக்காளர் பட்டியலை வேண்டுமானாலும் அதிகாரப்பூர்வமாக தோண்டுங்க. அப்படி தோண்டி எடுத்து உண்மையை தெரிவிங்க. உங்களுக்கு ஆதரவாக நாங்க நிக்கிறோம் நாடு முழுக்க. வாக்காளர் பட்டியலை கொடுக்க மாட்டாங்களாப்பா தேர்தல் ஆணையம்? இல்லைங்க, நார்மல் வாக்காளர் பட்டியலை கொடுக்குறாங்க, ஹார்ட் காப்பீஸ். ஆனால் எலக்ட்ரானிக் ஓட்டர் சிஸ்டம் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்க மாட்டாங்களா? எங்க கிட்ட சொல்லுங்க. எங்க கிட்ட சொன்னா நாங்களே கொடுத்துருப்போமே உங்களுக்கு. நீங்க எப்படி கொடுப்பீங்க? நாங்க எதிர்கட்சி, நீங்க ஆளுங்கட்சி. அதெல்லாம் அப்பங்க போன மாருங்க. இப்பெல்லாம் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டோம். உங்களுக்கு ஆதரவா நாங்க நிக்கிறோம்னு சொல்லி பிஸ்கேஜேபி கட்சி சேர்ந்த எம்பி அனுராக் தாக்கூர் தான் பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த வாக்காளர் பட்டியல் முறைகேடு, ஓட்டு திருட்டு பொய் இல்ல உண்மைன்னு தோளோடு தோள் கொடுத்து நிக்கிறாருங்க அவரு. வாக்காளர் பட்டியல் முறைகேடு, ஓட்டு திருட்டு நடந்திருப்பது உண்மைதான். யாருங்க சொல்றது? பிஸ்கேஜேபி கட்சி சொல்றாங்க. அனுராக் தாக்கூர் கொடுத்த அந்த பிரஸ் கான்பரன்ஸ்ல டீட்டெயிலா கொடுத்திருக்காருங்க. ஓட்டு திருட்டு நடந்தது உண்மைதான். அதுவும் பாருங்க, முக்கியமா பிஸ்கேஜேபி கட்சியாகிய நாங்கள் ஓட்டு திருட்டு எல்லா மாநிலங்களில் லட்சக்கணக்கில் பண்ணது உண்மைதான், நாங்க அதை ஒத்துக்கிறோம். ஆனால் அதுல ஒரு சின்ன திருத்தம் பண்ணிக்கோங்க, நாங்க மட்டும் பண்ணலைங்க ஓட்டு திருட்டு, ராகுல் காந்தி அவர்களும் சேர்ந்து தான் பண்ணாங்க. அதாவது பாருங்க, காங்கிரஸ் கட்சியும் பண்ணாங்க, முக்கியமா திமுகவும் சேர்ந்து பண்ணாங்க. என்னப்பா புது கதையாகுது? கதை அல்ல, இது நிஜம். ஓட்டு திருட்டு நடந்தது உண்மைதான், வாக்காளர் பட்டியல் முறைகேடு நடத்தியது உண்மைதான். ஆனால் நாங்க மட்டும் பண்ணல, எங்களோடு சேர்ந்து காங்கிரஸ் கட்சி திமுகவும் இணைந்துதான் பண்ணோன்ற ஒரு உண்மையை சொல்லியிருக்காரு பாருங்க அனுராக் தாக்கூர். ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிட்ட ரேபரேலி தொகுதி, பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிட்ட வயநாடு, இந்தியா கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட கன்னூஜ், மெயின்பூரி, டைமண்ட் ஹார்பர் மற்றும் மிக முக்கியமான தொகுதி அதுவும் எங்கங்க, தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டியிட்ட கொளத்தூர் தொகுதி. So Raebareli, Wayanad, Diamond Harbour, Kannauj, Mainpuri மற்றும் கொளத்தூர், இந்த குறிப்பிட்ட ஆறு தொகுதிகளில் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. வாக்காளர் பட்டியலில் முறைகேடு பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள்ல இருந்து தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் ஓட்சோரி தான், ஓட்டு திருட்டு பண்ணியிருக்காங்க. இந்த அதி பயங்கரமான ரகசியத்தை பாருங்க, ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிக்கல. அவரே ஓட்டு திருட்டு பண்ணியிருக்காருன்னு அவர் எப்படி கண்டுபிடிப்பாரு? அனுராக் தாக்கூர், சாரி உத்தமர் அனுராக் தாக்கூர் கண்டுபிடிச்சிருக்காரு. என்ன கொடுமை சரவணன் இது! தமிழ்நாட்டுல மு க ஸ்டாலின் அவர்கள் கூட ஓச்சோரியா இருக்காரு, ஓட்டு திருடி இருக்காரா? சே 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 நம்ப முடியல, நம்பித்தான் ஆகணும். உண்மையை புட்டு புட்டு வச்சிருக்காருங்க ஒரு ஆதாரபூர்வமாக. உதாரணத்துக்கு ரேபரேலி தொகுதி இருக்கு இல்லைங்களா, அங்க ரெண்டு லட்சத்துக்கு மேல ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. சுமார் பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு என்னதுங்க டூப்ளிகேட் ஓட்டு. இந்த பத்தொன்பதாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு எண்ணிக்கையில் ரேபரேலி தொகுதியில பாருங்க டூப்ளிகேட் ஓட்டு சுமார் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. இதுங்க ஃபேக் அட்ரஸ்ல இருக்கிற இந்த எண்ணிக்கை ஓட்டு. தேவையில்லாத ஓட்டுகளை சேர்க்கறது, எக்ஸ்ட்ரா அடிஷன் பண்றது, இந்த அக்கிரம அநியாயம் ரேபரேலி தொகுதியில் அதிகமாக நடத்தப்பட்டிருக்கு. மாஸ் அடிஷன், கூட்டம் கூட்டமாக சேர்க்கறாங்க பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டு ஓட்டுகள். சோ ஃபேக் அட்ரஸ், டூப்ளிகேட் ஓட்டு, மாஸ் அடிஷன், இந்த ஹெட்டிங்ல ரேபரேலி தொகுதியில மட்டும் பாருங்க ரெண்டு லட்சத்துக்கு மேல சந்தேக ஓட்டு இருந்திருக்கு. அதாவது பாருங்க, ஓட்டு திருட்டு நடத்தப்பட்டிருக்கு. கண்ணூஜி தொகுதி இருக்கு இல்லைங்களா, அங்க மட்டுமே பாருங்க ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்துக்கு மேல சந்தேக ஓட்டு. அதாவது பாருங்க, ஓட்டு திருட்டு நடத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி அடுத்து மெயின்பூரி என்கின்ற ஒரு தொகுதி, அங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு மேல, சரியா சொல்லணும்னு சொன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு சந்தேக ஓட்டு. அதை சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா இந்த அளவிலான ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அளவிலான ஓட்டு திருட்டு நடந்திருக்கு. அதே மாதிரிதான் டைமண்ட் ஹார்பர் தொகுதியில அங்க பாருங்க ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேல சந்தேக ஓட்டு, அதாவது அந்த அளவிலான ஓட்டு திருட்டு. அதே மாதிரி வயநாட்டுல டூப்ளிகேட் ஓட்டு இருபதாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு, ஃபேக் அட்ரஸ்ல இருப்பது பதினேழாயிரத்தி நானூத்தி ஐம்பது. அதே மாதிரி மாஸ் அடிஷன் நம்பர்ஸ் திடீர்னு கூட்டமா கொண்டு வந்து சேர்க்கறாங்க பாருங்க வயநாடுல ஐம்பத்தோராயிரத்துக்கும் மேல, சுமார் தொண்ணூத்தி மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அளவிலான சந்தேக ஓட்டு. இது எல்லாத்த விட மிக முக்கியமானது தமிழ்நாடு. மத்திய அரசை எதிர்ப்பதில் அதிகமாக தீவிரமாக மும்முரம் காட்டுற மாநிலம் எதுன்னா தமிழ்நாடு. முக்கியமா பாருங்க, திமுக அரசு, திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் மத்திய அரசு அதிகப்படியாக எதிர்த்து நிற்கிறாங்க. அப்படி எதிர்த்து ஊர்களெல்லாம் மேஷம் போட்டு வராங்க. கொளத்தூர்ல மு க ஸ்டாலின் அவர்கள் நின்னார் இல்லைங்களா, அங்கேயே பாருங்க சுமார் பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு அளவிலான சந்தேக ஓட்டு, அதான் ஓட்டு திருட்டு. சோ ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு ரகசியத்தை கண்டுபிடிச்ச ரேபரேலி ராகுல் காந்தி அவர்கள்ல இருந்து தமிழ்நாட்டுல கொளத்தூர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொகுதி வரைக்கும் ஆறு மிக முக்கியமான தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்தியா கூட்டணியில இருந்து திமுக வரைக்கும் எல்லாருமே ஓட்டு திருட்டுல ஈடுபட்டிருக்காங்க. என்னங்க பிரிச்சு பிரிச்சு சொல்றீங்க? காங்கிரஸ், இந்தியா கூட்டணி, திமுக எல்லாருமே ஒரே இந்தியா கூட்டணி தானே. மொத்தமா சொன்னா புரியாம போயிடுமாமா. அதனாலதான் பிரிச்சு பிரிச்சு சொன்னாதான் நிறைய பேருக்கு ரீச் ஆகும்ட்டு பிரிச்சு பிரிச்சு சொல்றாராமா. காங்கிரஸ், இந்தியா கூட்டணி எம்பி, திமுக எம்பி, அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் உட்பட இந்த ஓட்சோரி ஓட்டு திருட்டு பண்ணிருக்காங்கன்ட்டு. பிஸ்கே ஜேபி கட்சியோட எம்பியான அனுராக் தாக்கூர் என்பவர் நடந்த ஓட்டு திருட்டு ரகசியத்தை கண்டுபிடித்து நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்தியதன் மூலம் ரெண்டு உண்மையை ஸ்ட்ராங்கா ஒத்துக்கிறாங்க அவங்களே. எப்படி தெரியுங்களா? என்னங்க ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டு நடந்து நடந்திருக்குன்னு சொல்றாரு, எப்படிங்க சாத்தியமாகும் இது? என்னதான் மத்திய அரசு ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும், ஆனா பாருங்க எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் மத்திய அரசோட அதிகாரத்தின் கீழ் தேர்தல் ஆணையம் கிடையாது. அது ஒரு இண்டிபெண்ட் பாடி. அப்படி இண்டிபெண்ட் பாடியாக இருந்து யாருடைய அழுத்தம் இல்லாமல் தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தேர்தல் ஆணையத்தின் மீது இப்படி அபாண்டமான பழி வைக்கிறாரு, ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்ட்டு. என்ன அக்கிரமங்க இதெல்லாம், எப்படி நடத்த முடியும்? எந்த ஆதாரத்தின் பேர்ல இப்படிலாம் சொல்றாரு அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனா பாருங்க, அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் நாடு முழுக்க பற்றி எரிய தொடங்கியது. ராகுல் காந்தி அவர்கள் பற்ற வைத்த அந்த நெருப்பு பற்றி எரிய தொடங்கி நாளுக்கு நாள் அதிகமான நிலையில் எல்லா மாநிலங்களிலும் என்னென்னையா ஓட்டு திருட்டு பண்ணி ஜெயிச்சிங்க அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என்ன பண்ணலாம், ஓட்டு திருட்டு நடந்திருக்குங்க, ஆனா பாருங்க நாங்க மட்டும் பண்ணல, காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்தா பண்ணிருக்காங்கன்ற ஒரு உண்மையை அனுராக் தாக்கூரே ஒத்துக்கிறாரு. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்ற ஒரு ரகசியத்தை அவங்களே அவங்க வாயால ஒத்துக்கிறது. நியாயமா பார்க்க போனா ஓட்டு திருட்டுலாம் நடக்கலன்ற அந்த ஒரு இடத்துல தானே பாருங்க ஸ்ட்ராங்கா நிக்கணும். என்ன வேணா சொல்லிட்டாங்க ராகுல் காந்தி அவர்கள், எங்க வேணா போட்டோம், யார் மீது வேண்டுமானால் வழக்கு தொடரட்டும், எங்க வேணா போங்க.
இந்த மாதிரி ஓட்டு திருட்டு நடக்க வாய்ப்பே கிடையாது, எங்க வேணா போய் நிரூபிச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான இடத்துல நிக்காம அவர் ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு ஒரு ஆதாரத்தை எடுத்து போட்டா இவங்க பாருங்க, ஆமாங்க ஓட்டு திருட்டு காங்கிரஸும் சேர்ந்து தான் பண்ணிருக்காங்க, திமுகவும் சேர்ந்து தான் நடத்திருக்காங்க பாருங்கன்ட்டு இன்னொரு ஆதாரத்தை எடுத்து போடுறாரு. அப்போ ஓட்டு திருட்டு யார் வேண்டுமானாலும் நடத்தலாம், அதிகாரப்பூர்வமான தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்படுகின்ற வாக்காளர் பட்டியலில் தாராளமா யார் வேண்டுமானாலும் முறைகேடு பண்ணலாம், அவர் அவர்களுக்கு தேவையான அளவுக்கு உண்டான மாஸ் அடிஷன், கூட்டம் கூட்டமாக தேவையில்லாத பேர்களும் தேவை இருக்கிற பேர் யாரை வேணா யாருக்கு வேண்டுமானாலும் சேர்த்துக்கலாம், எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாதுன்ற ஒரு உண்மையை சேர்த்தான் ஒத்துக்கிறாரு. அப்போ எதிர்கட்சியாக இருக்கிற காங்கிரஸாலேயே வாக்காளர் பட்டியல முறைகேடு பண்ணி தேவைப்படுறவங்களை சேர்த்து ஓட்டு திருட்டு நடத்த முடியும்னு சொன்னா அப்ப ஏன் ஆளுங்கட்சியால முடியாதுங்க
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்னா ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, அதற்கு சாத்தியம் இருக்குன்ற ஒரு விஷயத்த இது வரைக்கும் எதிர்கட்சி தான் சொல்லியிருந்தாங்க. ஆளுங்கட்சி என்ன பண்ணணும், நடத்த முடியாதுங்க, வாய்ப்பு இல்லைங்க அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல நிக்கணும். ஆனால் அதை விட்டு விட்டு நடத்த முடியுங்க, அதற்கு சாத்தியம் இருக்குங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க பாருங்கன்னு சொன்னா, அப்போ எதிர்கட்சியாலேயே முடியுதுன்னு சொன்னா, அதிகாரப்பூர்வமான தேர்தல் ஆணையம் கொடுக்குற வாக்காளர் பட்டியல முறைகேடு நடத்த முடியும்னு சொன்னா ஆளுங்கட்சியால ஏன் முடியாது அப்படின்ற ஒரு உண்மையை இதற்கு மேல வேற யாராவது சிபிஐ எஃப்பிஐ தோண்டி எடுத்து வந்து கொடுக்கணுமா? போதும், இது போதும், இதுக்கு மேல வேற யாரும் பேச வேண்டிய அவசியமே இல்லை. கூடவே இருந்து குழி பறிச்சு அந்த குழியில என்ன தள்ளாம தள்ளிட்டேப்பா அப்படின்ட்டு இந்நேரம் பாருங்க, நம்ம மோடி அவர்கள் மனசுக்குள்ள அவருக்கு அவரே அவருக்கு அவரே கேள்வி கேட்டு கொண்டு போவதற்கு வாய்ப்பு இருக்கு. யார் யார் இவருக்கெல்லாம் சீட்டு கொடுத்தது? கோன்பாலா தேதியே ஓ ஆத்மிகோ சீட்டு. ரகசியத்தை போட்டு அப்படியே நமக்குள்ள புதைக்காம அதிகாரபூர்வமாக பிரஸ் கான்பரன்ஸ் வச்சு மைக்குக்கு முன்னாடி இந்த மாதிரி அக்கிரமமா வாந்தி எடுக்கிறாரே. அரே கியா ஆத்மி உஸ்கோ ஹம்கோ பகுத் சோகம் ஆயகா, மேரா ஹார்ட் பீட் அதிகமாக அடிச்சு ஓகையா. இதற்கு முன்பாக இப்படி ஓட்டு திருட்டு பண்ணி மோசடி பண்ணி வாக்காளர் பட்டியல முறைகேடு நடத்தி பெற்ற வெற்றியோட ரகசியத்தை யாராவது அவங்களுக்கு அவங்களே உண்மையை ஒத்துன்னு பார்த்திருப்போமா? கூடவே இருந்த நம்ம எம்பியா நம்மளை காட்டி கொடுத்தாரப்பா. இருங்க ஜி இருங்க ஜி, அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் கொட்டிடாதீங்க, பாக்கி கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது உண்மையை தெல்ல தெளிவா சொன்னார்னு சொன்னோம் இல்லைங்களா, அது என்ன தெரியுங்களா? ராகுல் காந்தி அவர்கள் நடந்த அந்த ஓட்டு திருட்டு விஷயத்தை கண்டுபிடிப்பதற்கு ஆறு மாதங்களுக்கு மேல ஆனது. அதுவும் குறிப்பா கர்நாடகா மாநிலத்தில் மகாதேவபுரா என்கின்ற தொகுதியில் நடத்தப்பட்ட ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்காளர் திருட்டு கண்டுபிடிக்கிறதுக்கே இத்தனை மாதங்கள் ஆனதுன்னு சொல்லும் போது அது எப்படிங்க அனுராக் தாக்கூர் என்கின்ற இந்த எம்பி ரெண்டே ரெண்டு நாள்ல இந்த வாக்காளர் பட்டியல் பட்டியெல்லாம் எடுத்தாருங்க. இந்த குறிப்பிட்ட ஆறு தொகுதிகளில் ஃபேக் அட்ரஸ்ல இத்தனை ஆயிரம், மிக்ஸ்டு ஓட்ல இத்தனை ஆயிரம், மாஸ் அடிஷன்ல இத்தனை ஆயிரம், டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இத்தனை ஆயிரம், சோ மொத்தமா இத்தனை லட்சக்கணக்கான ஓட்டுகள் இந்த குறிப்பிடப்பட்ட ஆறு தொகுதிகளில் நடந்தது அப்படின்ற ஒரு லிஸ்டை எப்படி நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள அனுராக் தாக்கூர் எடுத்தாருங்க?
எடுக்கல, கொடுத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்த பல கேள்விகளில் மிக முக்கியமான ஒரு கேள்வி, தேர்தல் ஆணையம் எதற்காக எலக்ட்ரானிக் ஓட்டர்ஸ் லிஸ்ட் கொடுக்க மறுக்கிறார்கள்? இந்த எலக்ட்ரானிக் ஓட்டர்ஸ் லிஸ்ட் சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி விரிவா சொல்லியிருப்போம். சுருக்கமா இந்த காணொலியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராகுல் காந்தி அவர்கள் முன்வைத்த கேள்வி, எலக்ட்ரானிக் ஓட்டர்ஸ் லிஸ்ட் எதற்காக தர மறுக்கிறார்கள் தேர்தல் ஆணையம் என்று. ஏன்னா கொடுத்துட்டா ஒரே நாள்ல டக்குன்னு பாருங்க, ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சலாம் இல்லைங்களா? எந்தெந்த அட்ரஸ்ல யார் யார் இருக்காங்க, எந்தெந்த டூப்ளிகேட் அட்ரஸ், எத்தனை பேர் ஒரே பேர்ல இருக்கிறாங்க, ஒரே அட்ரஸ்ல இருக்காங்க, ஒரே வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்ற ஒரு டீடைல்ஸை மொத்தமா எலக்ட்ரானிக் ஓட்டர் சிஸ்டம் மூலமா தோண்டி எடுத்துடலாம் இல்லைங்களா? அதற்காகத்தான் தர மறுக்கிறார்கள் என்று ராகுல் காந்தி அவர்கள் கேட்கும் போது தர மறுத்த அந்த எலக்ட்ரானிக் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை பாருங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சிக்கு அசால்ட்டா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ராகுல் காந்தி அவர்கள் இந்த நடந்த ஓட்டு திருட்டை கண்டுபிடிப்பதற்கு ஆறு மாசத்துக்கு மேல டைம் எடுத்துக்கொண்ட நிலையில் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அனுராக் தாக்கூராலோ அதுவும் உட்கார்ந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்க முடியுதுன்னு சொன்னா எலக்ட்ரானிக் ஓட்டர் சிஸ்டம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதைத்தான் பாருங்க, அதை வைத்துக் கொண்டுதான் எந்தெந்த இடத்துல எவ்வளவு ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு ரகசியத்தை அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ இதுக்கு மேலையும் தேர்தல் ஆணையம் என்பது இண்டிபெண்ட் பாடிங்க, மத்திய அரசுல எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த ஆட்சியோட கண்ட்ரோல்ல இல்லைன்ற அதே விஷயத்தை தான் கண்டினியூவா சொல்ல போறாங்களா? ஏன்னா யாருடைய கட்டுப்பாட்டிலும் இல்லாத தேர்தல் ஆணையம், ராகுல் காந்தி அவர்கள் கேட்கும் போது எலக்ட்ரானிக் ஓட்டர் சிஸ்டம் கொடுக்க முடியாத தேர்தல் ஆணையம் எப்படி பிஸ்கெட் ஜேபி கட்சி கேட்டவுடன் வாரி வழங்கியிருக்கு? அடிச்சது ஒரே கல்லு, ஆனா பாருங்க விழுந்தது ரெண்டு மரம். என்னப்பா மாங்காய் தானே, அது போன வாரம். அதே பழமொழியை வச்சு எப்படிங்க ஓட்டி நிப்பீங்க? காலம் மாறுது இல்லைங்களா? அடிச்சது ஒரே ஒரு கல்லு, ஆனா பாருங்க விழுந்தது ரெண்டு பெரிய மரம். ஓட்டு திருட்டு நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல நின்று ஸ்ட்ராங்கா ஆர்கியூ பண்ணுவாங்கன்னு பார்த்தா இல்லைங்க, ஓட்டு திருட்டு யார் வேண்டுமானாலும் பண்ணலாம், ஆளுங்கட்சி மட்டும் கிடையாது, எதிர்கட்சி நினைத்தால் கூட பண்ணலாம் அப்படின்ற ஒரு உண்மையை பாருங்க. போட்டு உடைத்ததன் மூலமாக விழுந்தது ஒரு மரம். எதிர்கட்சி கேட்டாதான்ப்பா எலக்ட்ரானிக் ஓட்டர் சிஸ்டம் கொடுக்க மாட்டாங்க, நாங்க கேட்க வேணாம் உம் அப்படி சொன்னாலே போதும், கோ அமைச்சிடறான்னு சொல்லி உடனே அனுப்புவாங்க பாருங்க. அதன் மூலமாக உண்மையை ஒப்புக்கொண்டதுல விழுந்தது ரெண்டாவது மரம்.
நீ வாதாட வந்திருக்கேன்னு நினைச்சேன், வாக்குமூலம் கொடுக்க வந்திருக்கியா?
இனிமே இந்த ஓட்டு திருட்டு சம்பந்தமாக முன்னாடி கஷ்டப்பட்டதை போல ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏதாவது ஏன்பா பாசிபிளா ஓட்டு திருட்டு பண்றதுக்கு எங்களை கேட்காதீங்க, பிஸ்கெட் ஜேபி கட்சி போய் கேளுங்க. எதிர்கட்சி நாங்களே பண்ண முடியும்னு சொல்லும்போது ஏன் ஆளுங்கட்சி மத்திய அரசு இருக்கிற அவங்களால பண்ண முடியாது? முதல் சாட்சியே அவங்க தான், அவங்கள போய் கேட்டுக்கங்கன்ட்டு ரொம்ப ஈஸியா அவங்களை கை காட்டிடலாம். நடத்தப்பட்ட ஓட்டு திருட்டு சம்பந்தமான உண்மையை ஒட்டுமொத்தமாக வெற்றிகரமாக ஒப்புக்கொண்டதன் மூலமாக கிடைத்த வெற்றி ஒரு வெற்றி. அடுத்த வெற்றி சாதாரண வெற்றி கிடையாது. ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. பீகார் மாநிலத்திலிருந்து மட்டுமே அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கினாங்க இல்லைங்களா? அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பெயர்களை வாக்காளர் பட்டியலிருந்து எதற்காக நீக்கப்பட்டது என்கின்ற அடிப்படை காரணத்தை ஆதாரபூர்வமாக இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பொதுவெளியில் பகிரங்கமாக தேர்தல் ஆணையம் வெளியிட வேண்டும். மேலும் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பெயர்களை சேர்க்கப்படாததற்கான காரணம் என்ன என்பதையும் விளக்க வேண்டும்.
அடுத்துதான் மிக முக்கியமானது எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கின்ற பெயரில் நடத்தப்பட்ட இந்த சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு இல்லைங்களா? அந்த எஸ்ஐஆருக்கு தேவைப்படுகின்ற ஆவணங்களில் ஆதார் கார்டையும் பாருங்க இணைத்துக் கொள்ள வேண்டும். என்னப்பா இப்பதான் ஆதார் கார்டு செல்லாது, குடியுரிமைக்கான ஆதாரமாக அதை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு உச்ச நீதிமன்றம் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக சொன்னாங்கன்னு சொன்னீங்களே, சொன்னாங்க. ஆமாங்க, குடியுரிமைக்கான ஆதாரமாக ஆதார் கார்டை எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாதுன்ட்டு. ஆனால் இந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு ஆதார் கார்டை ஒரு ஆவணமாக எடுத்துக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு உத்தரவையும் தான் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. இப்போ நீக்கப்பட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர்கள் யார் யாரு அப்படின்ற ஒரு விவரங்களை ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் கேட்கும் பொழுது கொடுக்க முடியாதுன்னாங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரமே கிடையாதுங்க, யார் யார் நீக்கணும்னு கொடுக்க வேண்டிய எங்களுக்கு அவசியம் கிடையாதுன்னாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டு கேட்கறாங்க, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இந்த பட்டியலை யார் யார் பேரை நீங்க எடுத்தீங்க அப்படின்ற ஒரு விவரங்களை வெளியிட வேண்டும் என்று. அது எங்க வெளியிடணுங்க? ஒவ்வொரு மாவட்டத்தோட தேர்தல் ஆணையத்தோட அதிகாரப்பூர்வமான வெப்சைட்ல வெளியிடணும். வெளியிடப்படும் இந்த தகவல்கள் அனைத்தும் பொத்தாம் பொதுவா போற போக்கெல்லாம் மொத்தமா வெளியிடக்கூடாதுங்க. வாக்குச்சாவடி வாரியாக இந்த பட்டியல்கள் வெளியிட வேண்டும். அப்படி வாக்குச்சாவடி வாரியாக நீங்க பட்டியலை வெளியிடும் போதுதான் பொதுமக்கள் அவர்களின் அடையாள எண்களை கொண்டு எந்தெந்த பெயர் நீக்கப்பட்டது அப்படின்ற ஒரு தகவல்களை பொதுமக்களால் ரொம்ப சுலபமாக பெற முடியும். வெளியிடப்பட்ட அந்த பட்டியலில் இந்த பெயர்களை சேர்க்கப்படாததற்கான காரணம் என்ன என்பதையும் அதில் தெளிவாக சொல்ல வேண்டும். இது முக்கியமாக அந்தந்த மாவட்டத்தோட தேர்தல் ஆணைய அதிகாரப்பூர்வமான வெப்சைட்ல இந்த பட்டியலை நாங்க வெளியிடுறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். பீகார் மாநிலத்தில் உள்ள உள்ளூர் மொழிகளில் இருந்து ஆங்கிலம் வரைக்கும் அனைத்து செய்தித்தாள்கள் மற்றும் ஊடகங்களில் இந்த தகவல் நீங்க இந்த தேதியில இந்த நேரத்துல வெளியிடுறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், செய்தித்தாள்கள் வழியாகவும் ஊடகத்தின் வாயிலாகவும். மேலும் அந்தந்த மாவட்டத்தோட தேர்தல் ஆணையத்தோட அதிகாரிகளுக்கு என்று தனியாக வெப்சைட் ஏதாவது நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த வெப்சைட்லயும் பாருங்க இந்த பட்டியலை வெளியிடணும். அந்த உண்மையை சேர்த்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மேலும் நீக்கப்பட்ட இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பெயர்கள் எதற்காக நீக்கப்பட்டது என்கின்ற ஒரு விஷயத்தை பொதுமக்கள் அனைவருக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியோட நிலை அதிகாரி, பஞ்சாயத்து மற்றும் தொகுதி மேம்பாடு பஞ்சாயத்து அதிகாரிகள் அலுவலகத்தோட அறிவிப்பு பலகையில மக்களுக்கு தெரியும் வகையில ஒட்டணும். அப்படி பொதுமக்களிடம் சென்றடையக்கூடிய வகையில நீங்க ஒட்டும் போதுதான், ஓ இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பெயர்கள் நீக்கப்பட்டதற்குண்டான காரணம் இதுதானா அப்படின்ற ஒரு காரணத்தை பொதுமக்கள் புரிந்து கொள்ள முடியும். மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஏதாவது கோரிக்கை வைக்க வேண்டுமானால் அவர்களின் ஆதார் அட்டையை இணைத்து தாராளமாக கோரிக்கையை எங்களிடம் வைக்கலாம் என்கின்ற அறிவிப்பையும் சேர்த்து வெளியிட வேண்டும். ராகுல் காந்தி அவர்கள் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பட்டியலை கேட்கும் போது அதுக்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இன்றைக்கு பாருங்க, இவ்வளவு நீளமான நிபந்தனைகள் கூடிய உத்தரவை உச்ச நீதிமன்றம் அதிகாரப்பூர்வமாக கொடுத்துட்டாங்க. சோ வெற்றி வெற்றி வெற்றிக்கு மேல மாபெரும் வெற்றி.
ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை எதிர்கட்சி மட்டும் சொல்லலாங்க, ஆளுங்கட்சியான மத்திய அரசு ஆளுங்கட்சியான பிஸ்கே ஜேபி கட்சியே உண்மையை ஒத்துக்கினாங்க. யார் வேண்டுமானா ஓட்டு திருட்டு பண்ணலான்ட்டு. அதற்கடுத்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் விஷயத்திலும் பாருங்க, மாபெரும் வெற்றி ராகுல் காந்தி அவர்கள் அடைந்து விட்டார். இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா ஓட்டு திருட்டு சம்பந்தமான உண்மையை ஒட்டுமொத்தமா போட்டு உடைச்சு ஒப்புக்கொண்ட இந்த விஷயத்தை குறித்து உண்மையிலேயே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணி மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.